ஹாய் நண்பா, நம்ம குமரி மாவட்டத்தில் இருக்க ஒரு அழகான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கோதையார் தான். கோதையாரில் இருக்கிற இந்த மாதிரி நேச்சர்லாம் பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே வந்து என்னென்னா ரெண்டு இரட்டை அருவின்னு சொல்லி ஒரு அருவி இருக்குது. அந்த அருவிக்கு தான் நாங்கள் ஃபேமிலியோட இன்றைக்கி வந்திருக்கோம். அருவி போகிற வழியிலே கொஞ்சம் மேலே போனீங்கன்னா கீழே இருக்கிற மலையெல்லாம் அழகாக தெரியும் பார்க்கறதுக்கு. நல்ல வியூ, கேமரா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பார்த்தா நம்ம பேச்சிப்பாறை காயல் கூட தெரியும். அதுலேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும்.
பாத்ரூம் எல்லாம் இருக்குங்க.
ஆண்கள் பெண்கள் கழிவறை
அப்படி
இப்ப தடை பண்ணிருக்காங்க.
போ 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 வா. இந்த புண்ணில் கொஞ்சம் மருந்து என்ன தண்ணி எடுத்துட்டு பாரதி யானை எல்லாம் வரும் போகும் நேரம் இருக்குது.
குளிக்கணுங்க.
டேம் எங்க இருக்குன்னு பத்தியா இல்லையா?
எங்க இருக்கு?
இங்கே காட்டுறோம்.
தோல்ல இருக்கே.
ம் ம் இந்தா இருக்கு பாருங்க.
பேச்சு டேமா இங்கே இருக்கு.
இதுக்கு நேரம்
தோபருங்க.
எங்கடி?
ஓ, அங்கே இருந்து வந்திருக்கோம்.
தெரியலையா?
இல்லை போ, பேச்சுப்பாறை டேம் முன்னே கிடக்கு.
இதில் காட்டுறோம் பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க. இதுக்கு நேரம் இருக்கு பாருங்க. அப்புறம் அது என்ன டைம் இது?
டேம் கிடையாது, காயில். காயில் மேலே வேறு இருக்குது. கோதையார்லேருந்து வரதான் தண்ணி பேச்சிப்பாறை டேமுக்கு.
ம்
அதெல்லாம் காயில்.
என்னண்ணா
காயில் வந்து எப்படி இருக்கும்? ஃபுல்லாக இருக்காது, அங்கங்கேயா இருக்கும். அப்படி
அணை போட்டுருக்கு பாருங்க. எவ்வளோ லாங்கில்
இது எனக்கு தெரியுது.
நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி வரோம் என்ன தெரியுது?
தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? அந்த அணை போட்டு. ஆ சரிங்க.
அப்ப தகரகீரை இருக்கு வர்றாங்க.
ஸ்ரீனிகா, ஸ்ரீனி, ஹாய், என்ன வேணும்?
இதெல்லாம் அம்மா செய்யல.
ஸ்ரீனிகா என்ன வேணும்? என்ன வேணும்டி?
தா.
உடனே வாயில வச்சிடாத, நல்ல பிள்ளை இல்லையா நீ?
இங்கே யானை இஷ்டம் போல யானை இருக்கும் போல இருக்கு.
ஆ ஏன்னா இருக்கேன்
எப்படிங்க எது மேலங்க இருக்கும் யானை?
இறங்கணும் தான் மேலே.
காட்டில் தான் இருக்கும் யானை. அங்கே இருந்தா
இல்ல இப்ப இந்த பக்கம் இறங்கி வருமானு.
ஏய் வேண்டாம்டா, வேணாம், ஏன்டா?
அருவா இருந்துச்சுன்னா கொத்தி எடுக்கலாம் பொண்ணு. ஆட்டி ஆட்டி பூமிடா. எடுங்க எடுங்க, இங்க பாருங்க. அந்த பேர் தோசை அப்பா பாரு.
எப்பா கவின்
சின்ன குக்கு என்ன பார்த்துக்கிட்டே வராங்க.
உண்மையிலே உள்ள சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. பார்த்து பார்த்து பார்த்து
இந்த இடத்துல லைட்டா இப்போ சூப்பானா ஏன் வரீங்க? ஏன் சார் வரீங்களா நீங்க?
நீங்கள் போங்க. ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.